என்ன இது பழைய போட்டாலும் உத்து உத்து பார்த்துட்டு இருக்கியா?
ஆமாம், எப்படி இருக்கும் பார்த்தியா?
என்ன? ஆமாம்.
காலம் நேரம் நம்மளை எப்படியெல்லாம் மாற்றிருக்கு.
எப்படிலாம் மாத்திடுச்சு. எப்படி இருந்தோம், இந்த எப்படி ம்.
ஆமாம், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். மாதிரி நம்ம போட்டால் நீங்களும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்களா?
ஆ, போடுறியா?
போட்டுருவோமா? ஆமாம், போட்டுடலாம்.
தேவையா?
அதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்.
ஆ.
அப்புறம் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரியும் இருக்கும்.
ஓகே.
அதனால் போட்டுருவோம்.
போடு. ம், ஓகே.
எங்கள் போட்டோலாம் பார்த்துட்டு எங்கள் சிஸ்டர், பிரதர், எங்கள் பிள்ளைங்க எல்லாமே இருப்பாங்க.
ம்.
நீங்களும் இந்த போட்டோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மலரும் நினைவுகள் எல்லாம் வந்து
மலரும் நினைவுகள். உன் போட்டோலேருந்து ஆரம்பிக்கிறேன்.
என் ஃபோட்டோல இருந்தேவா?
ஆமாம், யாருன்னு தெரியுதுங்களா?
ம்.
நான் லைவ் வீடியோ போடும்போதெல்லாம் என் பக்கத்தில் ஒருத்தர் உக்காந்துட்டு இருப்பாங்களே, அவங்க தான்.
அச்சச்சோ.
எப்படி இருக்காங்க பாருங்க. வில்லேஜில் எடுத்த மாதிரி ஒரு போட்டோ. அப்போல்லாம் பின்னாடி பின்னாடி வீடு, முன்னாடி மட்டும் என்ன பங்களாவாக இருந்தது, அதுவும் இப்படி தான் இருந்தது.
ஆ, வீடு பின்னாடி வீடு அது. ம். ம். அப்போ அப்படிதான் இருந்துச்சு.
இது யார் தெரியுதுங்களா? இது வந்து எங்கள் பிரியாணி தங்கச்சி.
பிரியாணி தங்கச்சின்னா பேர் வச்சுட்டேன். அப்போல்லாம் நான் செஞ்சதெல்லாம் என்னவா?
ஆமாம், அதெல்லாம் இல்லை, பிரியாணி செஞ்சாங்க இல்லைங்களா, அந்த தங்கச்சி.
ஆ. ஆ.
அப்புறம் இந்த மஞ்சுமெல் கேர்ள்ஸ் படத்துக்கு போகும்போது, பாய்ஸ் படத்துக்கு போகும்போது கூட கூட இருந்தாங்கல்ல, அவங்க தான் இவங்க.
ஆ. ம். ம்.
எப்படி இருக்காங்க?
ம்.
எல்லாம் சின்ன வயசில் எடுத்ததெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க.
சின்ன வயசுல. ஓகே. ம்.
இது சூப்பராக இருக்குல்ல.
சூப்பரா இருக்கு. ம்.
டாம் வந்தாச்சு, ஜெரி வந்தாச்சு.
ம். அடுத்தது ஓ Tom and Jerry.
Tom and Jerry.
அக்காவும் தம்பியும்.
இது வந்து எங்கள் தம்பியும் தங்கச்சியும் தான்.
ம்.
அதுதான், அதான் இன்னொரு தங்கச்சியாக இருக்காள், அவள் தான் இப்போ சொன்னனே பிரியாணி தங்கச்சி.
ஆ. அதான் பிரியாணி தங்கச்சி சொல்லிடு சொல்லிடு.
இது தம்பி.
ம்.
இது பார்த்தீங்களா, டாம் அண்ட் ஜெரி ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருக்காங்க. தனித்தனியாக எடுத்தாங்க, இப்போ ஒட்டுக்கா இருக்காங்க.
ஆ, ஆ.
அதெல்லாம் போட்டாலாம் கொஞ்சம் பழசாயிடுச்சு.
பார்த்து ஆ.
எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்கீங்க. நான் தான் காணோம்.
சூப்பரா இருக்குமா? ம்.
இதுவும் என் தங்கச்சி தான். ரொம்ப எந்த தங்கச்சின்னு கேட்டிங்கன்னா இப்போ பேசிகிட்டு இருக்கிற தங்கச்சி தான்.
கேட்டீங்க.
அவ்வளோ ஒல்லியாக இருப்பாங்க.
ஐயோ! ஆ, ஆ.
சின்ன பொண்ணாக இருக்கும்போது ரொம்ப ஒல்லி. அதை குட்டி பையன் யாருன்னா என் பையன்.
பையன். ஆமா. ம்.
எப்படி இருக்காங்க பாருங்க. என் பையன்தான் அது.
ஆ.
இது இவங்க தான் எங்கள் அம்மா. இது வந்து தம்பி.
தம்பி. ம்.
அம்மாவும் தம்பியும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ.
ம். My favourite photo.
எல்லாம் My ஃபேவரெட்டு போட்டோ.
ம்.
நல்லா பத்திரமா வச்சுருக்குறோம் அம்மாவோடைய நினைவாக.
ம். சரி. ம். ம்.
சரி,
மறுபடியும் நானா?
மறுபடி நீ தான்.
ஆ.
இது நான் இங்கே உக்காந்து இருக்கிறது, பின்னாடி இருக்கிறது எங்கள் பொண்ணு, இது பையன்.
பொண்ணு, பையன். ம். ம்.
நானும் எவ்வளோ சின்ன ஒல்லியாக தான் இருப்பேன் அப்போல்லாம்.
நீ அப்படியே தான்க்கா இருக்க.
அப்படியே தான் இருக்கிறேன் நான். இல்லை இல்லை, ஆமாம், முகஜாடை அப்படியே தான் இருக்கும்.
நான் தான் ஒவ்வொரு போட்டாலும் ஒவ்வொரு விதமா இருக்க. நீ அப்படியே இருக்க. ம்.
எப்படி இருக்கும் பார்த்தீங்களா?
நீ சூப்பரா இருக்க.
இங்கே பாருங்க, இது எங்கள் தாத்தா, இந்த பக்கம் இருக்கிறது எங்கள் பாட்டி, என் மகன், இது வந்து எங்கள் மாமா பையன்.
ம். ம். ஆ.
இதுவும் நான் தான். என்னமோ போட்டோ ஷூட்டு நடக்கிற மாதிரி ஆளாளுக்கு அப்படி பார்த்துட்ருக்காங்க.
ம்.
அப்போல்லாம் சின்னதாக ஒரு கேமரா இருந்தது, அதில் தான் எடுத்ததெல்லாம்.
அதில தான் இருக்கு. ம்.
சூப்பராக இருக்குது.
ம்.
இதுவும் நானும் என் தங்கச்சியும் தான். இது எங்கள் பொண்ணு, எங்கள் பையன்.
ம்.
இதான் இது.
நானே தான்.
இதில் பாருங்க, அம்மா போட்டோ எடுத்ததே நான் தானா?
ஆஹா! ம். நீ அப்ப வந்த?
தெரியலையே.
தம்பியா இருக்கும். நீ இல்ல. நீ இருந்தா நீ உன்னையும் நிக்க வச்சு எடுத்துருந்துருப்பல்ல.
தம்பியா? அதான் தங்கச்சி, அம்மா, 3 தங்கச்சி இதில் இருக்காங்க.
நீ இல்ல. ஆ.
தம்பி தான் போட்டோ எடுக்கிறது, நான் அங்கே இல்லை.
எடுக்கிற அப்ப நீ வரல.
இதுவும் நம்ம தான்.
என் கூட தான் அதிகமா போட்டோ எடுத்திருக்கியோ?
அதான் உன் கூட தான் அதிகமாக போட்டோ எடுத்திருக்கேன்.
ம். அதான் இந்த வீட்ல. அடுத்தது நீ வெளிய போகக்குள்ள அவங்க கூட தான் எடுத்திருக்க.
ஆமாம் ஆமாம், இந்த வீட்டில் மட்டும் உன் கூட அதிகமாக எடுத்திருக்கேன்.
ம். இந்த வீட்ல மட்டும் தான் நீ அதிகமா எடுத்திருக்க.
இது வந்து ஏற்காடு போகும்போது, என் தங்கச்சி, என் பசங்க, நானும் எல்லாம் ஏற்காடு போனோம்.
ம்.
அப்போ வந்து அந்த போட் ஹவுஸுக்கிட்ட நின்று எடுத்தது. அந்த போட் ஹவுஸு போயிட்டு வந்து எடுத்தோம். இதுதான். இது வந்து இந்த தூரி ஆடிக்கிட்டு இருக்கோம் பாருங்க எல்லாம்.
<laughs> அந்த ஊஞ்சல் ஆடுற மாட்டா?
யார் எடுத்திருப்பாங்க போட்டோ தெரிய?
தெரியலையே. ஆ.
தம்பியா?
ஆமா, தம்பி வந்தான் தானே?
அதான் அதான்.
ஆ.
இப்போல்லாம் தூரி ஆடிக்கிட்டு இருக்கீங்க, அது போட்டோ எடுத்திருக்கோம் நம்ம. ஃபைனல் டச் இன்னும் நிறையா இருக்குது.
ம்.
அது எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் காமிச்சிட்டா போதும்.
அப்ப எல்லாத்தையும் காட்டு. ஆ.
இது வந்து எங்கள் பொண்ணு பையனு பெருசாயிட்டாங்க.
பையன்.
அதில் சின்னதாக இருந்தாங்க, இதில் பெருசாயிட்டாங்க.
<laughs> அது சின்னதா இருக்கிறனால ஆமா.
எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது வழக்கம்.
ம்.
அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. சூப்பர். அவ்வளோதாங்க. நம்ம சின்ன வயசு போட்டோலாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
<laughs> சொல்லுங்க. ஓகே.
போட்டோலாம் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு?
ம்.
அங்கே இருக்கவங்க தான் இங்கே இருக்கோம், இங்கே இருக்கவங்க தான் அங்கே இருக்கிறோம்.
ஆமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
<unintelligible> ம்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றோம்.
ம்.
பாய்.
பாய்.